லைவ் போட முடியலை. பிள்ளைகள் பள்ளி வந்தாச்சா? பசங்களுக்கு, எங்கள் பசங்களுக்கு 5ஆம் தேதி தானே ஸ்கூலு. வியாழக்கிழமையிலேருந்து தான் ஸ்டார்டிங். இன்னும் ஃபீஸ் கட்டலைன்னா ஃபீஸ் கட்டிட்டு யூனிஃபார்ம் வாங்கிட்டு வரணும். புக்ஸ் எல்லாம் தரேன்னு சொன்னாங்க. ஃபீஸ் கட்டுறதுக்கு எல்லாமே உட்காந்துருக்கு. 20,000 கட்டணும்னா இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபீஸ் கட்டிட்டு. திருமணம் எப்போது? திருமணம் வந்து வெள்ளிக்கிழமை 6ஆம் தேதி. 6ஆம் தேதி சரியான முகூர்த்த நாள்னா அப்பா. எங்கள் சின்னம்மா பையனுக்கு அன்றைக்கி தான் கல்யாணம். பெரியப்பா பையனுக்கு அன்றைக்கி தான் கல்யாணம். இது அப்புறம் என்ன, எங்கள் மாமா இந்த வந்து கல்யாணம். எங்கள் மாமா பையன், மாமா பொண்ணுக்கு கல்யாணம். இன்னொரு மாமா ஒருத்தவங்க வீடு குடி போகிறாங்க. இன்னொரு அண்ணன் ஒருத்தவங்க வீடு குடி போகிறாங்க. அம்மா 6ஆம் தேதி தானே ரொம்ப இதாக இருக்குண்ணா. நல்ல நாளுங்கிறதுனால. என்னாச்சு விஜயகுமார் அண்ணா, சாப்பிட்டீங்களா இல்லைண்ணா? என்ன இன்னைக்கு கேட்ரிங் ஒர்க்கு? என்ன சாப்பாடுண்ணா? வல்லாரக்கீரை ரொம்ப நல்லதுண்ணா உடம்புக்கு. வல்லாரக்கீரை வந்துட்டு துவையல் அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ண்ணா. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. மூளை வளர்ச்சிக்கு நல்லது, நரம்பு தளர்ச்சிக்கு நல்லது, நரம்பு பிரச்சனைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதான் இது துவையலாக பண்ணி சாப்பிட்லாண்ணா. நான் வந்துட்டு இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, புளி, பூண்டு, பட்டை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி இதெல்லாம் வச்சு அரைச்சி தாளிப்பேன். எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு உளுத்தம் பருப்பை போட்டு தாளித்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. கண்டிப்பாக நீங்களும் எங்கேயாவது கிடச்சதுனா சாப்பிடுங்க. நான் தினமும் தினம்லாம் சாப்பிட மாட்டேன். உண்மையாக சொல்லணுன்னா ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவேண்ணா. நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
நல்லாயிருக்கும். எல்லோரும் சாப்பிடுங்க. பொன்னாங்கண்ணி கீரையோடய போட்டிருக்கோண்ணா. ஸோ எதுவாக இருந்தாலும் அப்படியே தோட்டத்திலே எடுத்துக்கிறது. சுண்டைக்காய் செடி, மணத்தக்காளி கீரை, அதே போல் முருங்கைக்காய், முடிஞ்ச அளவுக்கு வீட்டு தோட்டத்திலே காய்கறிகள்லாம் எடுத்துக்கிறதுனா கீரைகள். உங்களுக்கும் வேணா சொல்லுங்கள். சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பறிச்சுட்டு போங்க எங்கள் தோட்டத்தில். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் போட்டால் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பிஸியாக இருக்கீங்களா என்னன்னு தெரியலை. பசங்களாம் எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? ஆல் the best friends. எல்லோரும் நல்லா படிங்க. படிப்பு ஒன்று தான் நமக்கு கை கொடுக்கும். உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லையும் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சோமனா மேடம், இனிய காலை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? காலையில் என்ன ஸ்பெஷல்? பிள்ளைகள் என்ன ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? எங்கே அண்ணன் என்ன பண்ணாங்க? காலையில் என்ன சாப்பாடு? வாங்கண்ணா, நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படிண்ணா இருக்கீங்க? எங்கள் பசங்களுக்கு 5ஆம் தேதி தானே ஸ்கூலு ரீஓப்பன். அண்ணன் தூங்கிட்டுருக்காங்க. பசங்க டீ குடிச்சிட்டு விளையாடுறாங்க. சாப்பாடு காலையில் வந்துட்டு ரவா உப்புமா சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிடல, மாமனார் சாப்பிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டாங்க. நான் வந்துட்டு லேட்டாக தான் சாப்பிடுவேன். ஸோ இன்றைக்கி இது கொஞ்சம் வல்லாரக்கீரை துவையல் பண்ணலான்னு பறிச்சிட்ருக்கேன்.